ஆக்சுவலாக நாங்கள் பார்க்கக்கூடிய ராசியில் கொஞ்சம் கிரிமினல் மைண்ட் இருக்கக்கூடிய ராசி. ஸ்டேஷன் வாசப்படின்னு மிதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா லைஃப் டைம் மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாவுடைய புள்ளியில் அந்த லக்னம் உட்கார்ந்துருச்சுன்னா இந்த தாட் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். அப்போ நான் சொன்ன இந்த வழிபாடு பண்ணும்போது உங்கள் லக்னமும் பயங்கர வலிமையாயிடும், உங்களுக்கான ப்ரெஸ்டீஜ், உங்களுடைய மரியாதை எல்லாமே தேடி வந்துடும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் தியரி ஆசிரியர் திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.
நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து லக்னம் பற்றி பார்க்கலாம் சார். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு வந்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்து என்னன்னு சொல்வீங்க, இல்லை தோற்கக்கூடிய காலகட்டம் வந்து என்னன்னு சொல்வீங்க?
மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காற்று ராசி லக்னம். இந்த மிதுன லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவாங்க. பொதுவாக வந்து பேச்சு தான் இவங்களுடைய மூச்சாக இருக்கும், அந்த மாதிரி சொல்லலாம். ரெண்டாம் இடம் சந்திரன் வீடா, அதில் குறிப்பாக சனியெல்லாம் அங்கே உட்காந்துருச்சுன்னா ரொம்பவே பேச்சு திறமை இருக்கக்கூடிய ஆட்கள், தொடர்ந்து பேசக்கூடிய ஆட்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க இந்த புதனுக்கு வந்து புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ராசி அப்படின்னா அது மிதுன ராசி தான். மிதுன ராசி மிதுன லக்னம் தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் நம்ம இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு ராசினா மிதுன ராசி தான். சில நேரங்களில் இந்த ராசி லக்னத்தை நம்பலாம், சில இடத்துல இந்த ராசி லக்னம் நம்பவே கூடாது. உதாரணத்துக்கு இவங்க வந்து பாருங்க, மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் புதன் அந்த வீட்டில் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க, செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கு. ஆரம்பத்தில் மூர்க்க குணமோட ஆரம்பிக்கக்கூடிய ராசி, கோபக்காரங்களா இருப்பாங்க, டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, நிறைய வார்த்தை பிரயோகங்களை செய்யக்கூடிய ராசியா இருக்கும். ஒரு கட்டத்தில் அதை புரிஞ்சுக்கிட்டு அதனால நம்மளுக்கு கெட்ட பேர் வருதுன்னு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த செவ்வாயுடைய புள்ளியில அந்த லக்னம் உட்கார்ந்துருச்சுன்னா இந்த தாட் அவங்களுக்குள்ள கண்டிப்பா வரும். அதை உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க வெற்றியை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. எதெல்லாம் அங்க மைனஸ் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கட் பண்ணிடணும். உதாரணத்துக்கு அதீத வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா 6க்கும் 11 கூடிய செவ்வாயுடைய நட்சத்திர புள்ளிகள் இருக்கு. அப்ப 6ஆம் இடம் என்பது கலகம், 6ஆம் இடம் என்பது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க தாட்குள்ள என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நெகட்டிவிட்டி கலந்த ஆட்கள் தான் மிதுனம். ஆரம்பத்தில் இந்த புள்ளி இருக்கும்போது அவங்க வந்து அதை விட்டுறணும். ஃபர்ஸ்ட் நெகட்டிவிட்டி யாருக்கு பேசினாலுமே பிடிக்காது. அப்போ அதை என்னைக்கு விட்டுட்டு 11ஆம் பாவமான சுபமான விஷயங்களை நான் பண்ணித்தரேன், பார்த்துக்கலாம், உங்களை விட்ட ஆள் யாரு இப்படிங்கிற விஷயங்களுக்கு என்னைக்கு அவங்க வளைஞ்சு நெளிஞ்சு போறாங்களோ அன்னைக்கு ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மிதுனமேன்னு பார்த்தாலே வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய அமைப்பு. புதன்னாலே இரட்டைத்தன்மைன்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப செவ்வாய் சாரத்தில் இருக்கும்போது அபரிமிதமான சண்டைகள் போடுற காலமெல்லாம் நெகட்டிவான காலகட்டத்துக்குள்ள போவாங்க. அதே நேரத்தில் செவ்வாயுடைய இன்னொரு வீடான 11ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போவாங்க. இந்த விட்டு கொடுக்கும்போது ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தவங்களை புகழ்ந்து பேசும்போது ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, மிதுனத்துல வந்து ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கு. இது கொஞ்சம் டேஞ்சரான நட்சத்திரம். இந்த ராகு என்ன பண்ணா புதன் ராகு, நாங்க வந்து ஒரு ஜோதிட மொழியா சொல்லணும்னா சாதுரியமான ராசின்னு அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடலாம். ஆக்சுவலா நாங்க பார்க்கக்கூடிய ராசியில ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த ராசி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிரிமினல் மைண்ட் இருக்கக்கூடிய ராசி. புதன் ராகுனால நம்ம கிரிமினல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதன் மட்டும் கெட்டு போய் ராகு புள்ளி வாங்கி ராகுவும் 6, 8, 12 தொடர்பு வந்துச்சுன்னா பக்கா கிரிமினல் சொல்லிடலாம். இவங்க கிரிமினல் ஜாதகம் கையிலேயே கொடுத்துடலாம். அந்த அளவுக்கான ஒரு கிரிமினலிஸ்ட், கிரிமினாலஜி படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ராசி. நீங்க படிப்புல கிரிமினாலஜி படிச்சாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. நிறைய சாதுரியமான பேச்சுக்களால் அடுத்தவங்களை தன் வசப்படுத்தக்கூடிய ராசி மிதுன ராசி. ஏமாற்றக்கூடிய ராசியிலும் முதல் தரமான ராசின்னு கேட்டீங்கன்னா அது மிதுன ராசி. என்னடா மிதுனத்தை பத்தி இவ்வளவு நெகட்டிவா சொல்றாங்களேன்னு கிடையாது. இதெல்லாம் நீங்க பண்ணிடாதீங்கிறதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்டேஷன் வாசப்படின்னு மிதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா லைஃப் டைம் மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். அது இந்த மிதுனத்துக்கு முக்கியத்துவமான ஒரு விஷயம். அதே போல பாருங்க, இந்த மிதுனம் வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருச்சுன்னா அது வந்து பாதக ராசியான குருவை ஆக்டிவேட் பண்ணிடுச்சு. 7, 10 இவங்களுடைய சிந்தனை போல தொழில் ரீதியாக போயிடும். தொழில் ரீதியா, எதிர்பால் ரீதியா, தனக்கான மரியாதை ரீதியாக போயிடும். இந்த அமைப்பு தான் அவங்களை அதுக்கான உழைப்பை தான் இவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. எனக்கு ஒரு மரியாதை வேணும், நான் தொழிலை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எல்லைக்கும் வேணாலும் போகக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக வந்து பாருங்க, இந்த மிதுனத்துக்கு ஒரு குணம் ஆகாத குணம் என்னன்னா, நேர் எதிர்வீடு குருவை தன்னகத்தை தன்னுடைய ராசியில அந்த நட்சத்திரமாக வச்சுட்டு இருக்காரு. எப்படின்னா தன்னை குரு போல வெளிப்படுத்திக் கொள்வார். அதாவது தங்கிட்ட ஒரு விஷயமே இருக்காது, அந்த விஷயம் இல்லைனாலும் தெரிஞ்சதை போல காட்டிக்குவாங்க. தெரிஞ்சவங்க கிட்ட போறப்ப கூட மக்கள் ஏமாற மாட்டாங்க. மக்கள் வந்து தெரிஞ்ச ஆட்கள் பேசும்போது கூட என்ன எடுத்துவாங்கன்னா அவனுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு போயிடும். ஆனா இவர் பேசும்போது இந்த சம்பந்தப்பட்ட மிதுனமோ மிதுன ராசியோ மிதுன லக்னமோ பேசும்பொழுது அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அட்ராக்ட் பண்ணக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ராசி என்னன்னு கேட்டீங்கன்னா மிதுனம். ஏன்னா மிதுனத்துக்கு வந்து எல்லாமே தெரியும்னு சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்ச மாதிரி தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கும், பெரிய அளவுல காட்டிக்கும். ஏன்னா எதிர் வீடு வந்து குரு வீடு, குருவினுடைய ஆதிக்கத்தை தனக்குள்ள இருக்கிறனால தன்னை வந்து ஒரு இடத்துக்கு உயர்த்திக்க ட்ரை பண்றதுக்காக தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணும். அப்ப மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க, அங்கிருந்து உயர்வுகள் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க வந்து கீழே போயிடுவாங்க. அப்ப அது என்னன்னா ஒரு கட்டத்துல ஸ்டாப் பண்ணணும். உங்களோட உயர்வு வரும்பொழுது நீங்க அதை ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ண கத்துக்கலன்னா மக்கள் உங்களை புரிஞ்சு மறுபடியும் பழைய இடத்துக்கே கொண்டு போய் வச்சிருவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். அதை சொல்ல ரெண்டு தன்மை இருக்கக்கூடிய ராசி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மிதுன ராசி நல்ல திசாபுதிகள் போச்சுன்னா உங்களை மாதிரி உயர்வை பார்க்கவே முடியாது. அதே வந்து நெகட்டிவான திசாபுதிகள் போச்சுன்னா நீங்க செய்யக்கூடிய திருட்டுத்தனம் வெளி உலகிற்கு தெரியப்படுத்திடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஸோ இது இந்த குணங்கள் பொதுவாகவே உங்களுக்கு இருக்கும். மிதுனம் ஓப்பனா சொல்லணும்னா வெளி உலகத்துல தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கும், உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா விஷயம் குறைவாக இருக்கக்கூடிய ராசி. ஸோ விஷயத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உயர்வு நிலையாக நிற்கும், இல்லைன்னா கொஞ்சம் மைனஸ் ஆயிடும். இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. நான் அதான் சொல்றேன், புதன் கெட்டு அந்த புள்ளிகள், அந்த உயிர் புள்ளிகள் 6, 8, 12 தொடர்பு வரக்கூடாது. வந்துச்சுன்னா மைனஸ். உன்ன நான் மிதுனம், நீங்கள் எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்லாம் கேட்டு வந்துடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் பார்க்கணும், நிறைய மிதுனங்களை பார்த்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம்.
இவங்களுக்கு வந்து திருமணம் எப்போ நடக்கும்? இப்போ திருமணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லவ் மேரேஜ் இருக்குது, அரேஞ்ச் மேரேஜ் இருக்குது. இவங்களுக்கு வந்து எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்?
பாருங்க, ஏழாம் இவங்களை நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த லக்னங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய அணி சப்போர்ட் பண்ணாது. சுக்கிரனுடைய அணி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். இது வந்து இரண்டு அணிகளாக பிரிக்கணும். ஒன்று வந்து குருவினுடைய அணி, இன்னொன்று சுக்கிரனுடைய அணி. உயிர் காரகத்தை பேசக்கூடியது அணி எது, பொருள் காரகத்தை பேசக்கூடிய அணி எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ வந்து சுக்கிரனுடைய அணி எல்லாமே உயிர் காரகத்தை பற்றி தான் இந்த லக்னங்களுக்கு பேசும். சுக்கிரன், சனி, ராகு, புதன் இதெல்லாமே இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார காரகத்தில் வீழ்ச்சியையும் உயிர் காரகத்தில் ஒரு உயர்வையும் தரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரம் திசாபுத்தி பலன்கள்ல தொழில் பண்ணாங்க லாஸ் ஆயிடுவாங்க. அதுக்கு பதிலாக கல்யாணம், குழந்தை பேரு, அதுக்கப்புறம் ஒரு பேரம்பேத்தி பார்க்கறது, ஒரு மரியாதை, ஒரு ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷனா சுத்துறது, அதுக்கெல்லாமே இந்த சுக்கிரனுடைய அணி சப்போர்ட் பண்ணிடும். ஆனா பொருளாதார ரீதியாக ஒரு மைனஸை கொடுத்துட்டு போயிடும். அதுக்கு பதிலாக குரு, கேது, சந்திரன், செவ்வாய், சூரியன் இந்த திசைகள் வரும்போது பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு பதிலாக வந்து இந்த உயிர் காரகத்துல கை வச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி. அப்போ இவங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவங்களுடைய நான் ஏற்கனவே சொன்னது குருவினுடைய அணி பொருளாதார காரகம். குரு திசையில கண்டிப்பா திருமணத்துக்கான வாய்ப்புகள் குறைவு. திருமணம் நான் குரு திசையில பண்ணுனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் சுக்கிரன், சனி, அதுக்கப்புறம் புதன் வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா ராகு சாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா இந்த மூணு கிரகத்தினுடைய சாரத்தில் போய் உட்கார்ந்தாதான் திருமணம் உண்டு. அப்போ எப்போ சார் திருமணம் பார்த்தோன்னே இந்த ஜாதகத்துக்கு இப்போதான் திருமணம் ஆகும் எப்படி சொல்லணும்னா, இதனுடைய அபிஜித் பாவங்களை பார்க்கணும். 7க்கு 10ஆம் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா புதனுடைய வீடு தான். புதன், ராகு, சூரியன் இந்த திசைகள் போகும்பொழுது இவர்களுக்கு திருமண பாவங்களாக ஆக்டிவேட் ஆகும். இது 3, 7, 11 அதிபதிகள் யாருன்னு பார்த்துருங்க. இல்லை இந்த இடத்துல எந்த கிரகம் இந்த மூணுல எது போய் உட்கார்ந்துருக்கோ அதுதான் திருமணத்தை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா புதன் திசை, ராகு திசை, சூரிய திசை, இந்த காலகட்டம் அவங்களுக்கு திருமணம் உண்டு. பொதுவாக மிதுன ராசி மிதுன லக்னம் திருமணம் பண்ணால் இப்பதான் பண்ணுவாங்க. இதை தாண்டி வேற திசாபதிகள் நடக்குதுன்னா இந்த மூணுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்திலேயோ அல்லது அந்த வீட்டிலேயோ போய் உட்காரணும், அப்பதான் திருமணம். இதுல குறிப்பா நாங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன், ராகு இது எல்லாமே ஓகே, இது வந்து திருமணத்தை செஞ்சு வச்சிடும். ஆனா சூரியனுடைய சாரத்துல சூரியனுடைய வீட்டில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தி திருமணம் செஞ்சால் திருமணம் முறிவு வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். இல்லைன்னா கணவன் மனைவி ஒரு குறிப்பிட்ட காலம் பிரிந்து வாழ்ந்தே தீர்வார்கள். அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிறது உங்களுடைய ஏழாம் அதிபதியோட நிலையை பொறுத்து நம்ம முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
இவங்களுக்கு வந்து தொழில் எப்படி அமையும் சார்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் அதிபதி குரு பொதுவாகவே ரொம்ப அருமையான ஒரு விஷயம். பாருங்க, புதன் திசையில தோத்து போயிடுவாங்க. புதன் திசை அப்படிங்கிறது இவங்களோட மிகப்பெரிய மைனஸ். புதன் திசை, ராகு திசை, அதன் போக சனி திசை, இது எல்லாம் சுக்கிர திசை, இது எல்லாமே கொஞ்சம் மைனஸான காலகட்டங்கள். அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா குரு, கேது, சந்திரன், செவ்வாய் இந்த திசைகள் போகும்போது இந்த லக்னம் ஜெயிக்கும். குறிப்பாக குரு திசை போச்சுன்னா சம்பாதிச்சிருவாங்க. குறிப்பாக 10ஆம் இடமே வந்து 10க்கு 10 அபிஜித் பார்த்தீங்கன்னா அதுவே குரு வீடாக வரும். நம்ம எப்படி வந்து நம்ம புதனுக்கு ஒரு இடத்த சொன்னோமோ, குருவுக்கு குருவே அபிஜித்து. இவங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராமர் வழிபாடு ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோதண்டராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அபிஜித்தும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே போகும். ஏன்னா கோதண்டம் என்பது காலபுருஷன் 9, உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடம் தான் வாடிக்கையாளர்கள்னு சொல்கிறோம். 10க்கு 10 அபிஜித்தே வந்து குரு தான். அப்போ கோதண்டராமன் வழிபாடு ரெகுலராக செய்யுங்க. இல்லை சார் நான் ராமர்லாம் வழிபட மாட்டேன், நான் வந்து சிவனை வழிபடக்கூடிய ஆள் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அந்த குரு எங்கே இருக்காருங்கிற நிலையை பொறுத்து அந்த சூரியனுடைய ஸ்தலம் அதை நாங்கள் பிரிப்போம். 12 பாவத்துக்கு சூரியனுடைய ஸ்தலம் இருக்கும். அந்த சூரியனுடைய ஸ்தலத்தை பிரிக்கணும். இல்லை சார் அது கூட எனக்கு வேணாம், டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுங்கன்னா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய தொழில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குரு அப்படிங்கிற கிரகத்துக்கும் சூரியனுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு உண்டு இந்த இடத்துல. அதாவது நாங்கள் வந்து ஒரு சில ஆஸ்பெக்ட்ஸ் பார்ப்போம். அதில் வந்து 9க்கும் 5க்கும் ஒரு கனெக்டிவிட்டி என்னைக்கும் ஒரு காலபுருஷனுக்கு 9க்கும் 5க்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஓடும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குருவினுடைய அணிகள் தான் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம் மிதுனத்துக்கு. அதில் குருவுக்கு 9க்கு 9ஆம் இடம், காலபுருஷனுக்கு 9க்கு 9, இவங்களை பொறுத்த வரைக்கும் 7க்கு 9ஆம் இடம் மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது இணக்கத்தை சொல்லக்கூடிய இடம். வாடிக்கையாளர் கூட இணக்கமாக இருந்து பெரிய பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும் குரு சூரியன் சப்போர்ட் பண்ணணும். பாருங்க, இந்த குரு சூரியன் சப்போர்ட் பண்ணிட்டால பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளும் இங்க இடத்துல வந்துடும். அப்போ குருவும் சூரியனும். அப்போ நாங்கள் சொல்றது வந்து ஒன்று லிங்க வழிபாடுகள், அப்படி இல்லைன்னா நாங்கள் சொன்ன கோதண்டராமன் வழிபாடு ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய உச்சம், மிகப்பெரிய தொழிலில் ஒரு வளர்ச்சி, சூரியனால வளர்ச்சி. ஸோ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய வழிபாடு செய்வதும் சூரியனை தினமும் கையெடுத்து கும்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக போயிடலாம். இயற்கை வழிபாடுகள் மிகப்பெரிய அதிசயத்தை தரக்கூடிய அமைப்பில் இந்த மிதுனம் இருக்குது. ஏன்னா ராகுவினுடைய நட்சத்திரம் உள்ள இருக்கு. இயற்கை வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த குரு சூரியன் பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது, பெரிய மனிதர்கள் கூட நட்புறவோடு போறது எல்லாமே இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலம். திடீர் புகழை கொடுக்கக்கூடிய ராசி எப்படின்னு கேட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமே 7ஆம் இடம் வாடிக்கையாளர்களால் புகழடையக்கூடிய ராசின்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுனம். அதே போல 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாருங்க புதனுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. லக்னாதிபதியே அங்க போய் நட்சத்திரமாக உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்போ 10ஆம் இடம் என்பது பிரஸ்டீஜ், நீங்க கேட்கக்கூடிய பிரஸ்டீஜ். அப்ப நான் சொன்ன இந்த வழிபாடு பண்ணும்போது உங்க லக்னமும் பயங்கர வலிமையாயிடும், உங்களுக்கான பிரஸ்டீஜ், உங்களுடைய மரியாதை எல்லாமே தேடி வந்துடும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அடுத்ததாக வந்து உங்களுக்கு கடன் வந்து எப்படி இருக்கும் சார்? எப்போ தீரும், எப்போ வரும், அதை ஏதாவது சொல்ல முடியும்?
பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னதுதான். இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பாவம் சொல்லக்கூடியது 6ஆம் பாவம். 6ஆம் பாவம் என்னன்னு பாருங்க, செவ்வாயுடைய வீடு. செவ்வாய் வீடு கடன் பாவங்கிறது அது பொருளாதார வீடு. கடன் நிச்சயம் வரும், வராமெல்லாம் போகாது. அது எப்போ வருதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சனி, இந்த செவ்வாய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் திசையில வரப்போறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க சுக்கிரன், சுக்கிரன்ல கவனமாக இருக்கணும். சுக்கிரன் வந்து தயவு செய்து சுக்கிர திசை போறவங்க குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க, அது விரயத்தை கொடுத்துரும் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும்.
சுக்கிர திசையில உங்களை மட்டுமே நம்பி ஒரு தொழில் பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தவங்களை நம்பி தொழில இறங்குனீங்கன்னா ஒரு இடத்துல உங்களுடைய பொருளாதாரம் லாஸ் ஆகியே தீரும். அதே போல சனி, ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் சனி தான் அபிஜித்தா வரும் இந்த ஆறாம் பாவத்துக்கு. சனி திசை வரும்பொழுதும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய செலவுகளை கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறிடும். பொதுவாக குடுக்கல் வாங்கல் சுக்கிரன்லையும் சனிலையும் வச்சுக்கவே கூடாது. இப்ப பாருங்க, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ன அதிபதியே திசை நடத்திட்டு இருப்பார். புதன் திசையே போகுதுன்னா கடனாளி ஆயிடுவீங்க. என்ன சார் ஆறாம் இடத்துக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கெல்லாம் சொல்றீங்க, நாலாம் பாவத்துக்கு சொல்றீங்க, இது எப்படி சார் கடன் ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த ஆறாம் இடத்துல கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாருங்க. ஒன்னு வந்து குருவினுடைய நட்சத்திரம், இன்னொன்னு சனியினுடைய நட்சத்திரம், இன்னொன்னு புதனுடைய நட்சத்திரம். எல்லாருமே ஆறாம் பாவத்தை தான் செவ்வாய் திசை வந்து கடன் வந்துருப்பாங்க. செவ்வாய் திசையில் நல்லா இருக்க போறான். மிதுன ராசி மிதுன லக்னம் செவ்வாய் திசையில சம்பாதிச்சவங்க நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆறாம் அதிபதி 11ஆம் அதிபதி ஒரு கடன் வாங்குவான், தேவைக்கு வாங்குவான். ஒரு இஎம்ஐ போட்டு வீடு கட்டுவான். எதுக்கு கட்டுறான் வீடு கட்டுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் தேவைக்காக கட்டுறான். அது கமிட்மெண்ட், கடன் கிடையாது. இதெல்லாம் கடன் கடன் பேசுவாங்க, அது கடன் கிடையாது, கமிட்மெண்ட். உங்க கமிட்மெண்ட், உங்க சொந்த காசு போட்டு கட்டணும்ல, அடுத்தவங்க கிட்ட வாங்கினா அது கடன் தானே, அது கமிட்மெண்ட். நீங்க மாசம் மாசம் கட்டக்கூடிய அமைப்பு கொடுத்துரும் செவ்வாய். ஆனா சுக்கிர திசையில போய் கடன் வாங்கிடும், கடன் வாங்கினா மிகப்பெரிய லாஸ் கொடுத்துரும். சரி, இதுல வந்து நம்ம ஏன் புதனுக்கு சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் வந்து பொருளாதாரத்தை கொடுக்காத சுக்கிரனுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகம். புதன் திசையில் மிதுன ராசி மிதுன லக்னம் ஒரு தொழிலை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா லாஸ் வரும், கடனாளி ஆயிடுவாங்க. ஏன் கடனாளி யாராங்க அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு நேர் எதிர்பாவம் பாருங்க, 4ஆம் பாவம். 10ஆம் பாவம் மிகப்பெரிய பொருளாதார தொழில் ரீதியாக மிகப்பெரிய பொருளாதார அமைப்பை கொடுத்துச்சுன்னா நேர் 4ஆம் பாவம் தொழில் பண்ண வைக்கும், லாஸை கொடுத்துரும். அப்ப கையில காசு இருக்கு, நான் தொழில போடலாமா புதன் திசையில, இல்ல வந்து நான் வந்து ஒரு இடம் வாங்கலாமான்னு கேட்டால் இடத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இடத்த கூட ஒரு இஎம்ஐ போட்டு கட்டிடுங்கன்றோம். தொழில போட்டீங்க மொத்தமும் லாஸ். ஏன்னா 10ஆம் அதிபதி குரு நல்லா இருப்பாரு. இந்த ஆறாம் அதிபதி புதன், இந்த ஆறாம் இடத்துல கூடிய புதன் நட்சத்திரம் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காத கிரகம் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தை கொடுக்கல என்ன ஆகும், உங்கள் தொழில போட்ட காசு லாஸ் ஆயிடும். கடன் கொடுப்பீங்க, கடன் வராது, வாங்கிட்டு போன வாடிக்கையாளர் திருப்பி கொடுக்க மாட்டான். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு ஜீரோ. ஜீரோ ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கடன் ஆயிடும். கொடுக்கறது வரலைனால கடன். அந்த விஷயத்தை தான் அது சொல்லுது. அப்ப ஆறாம் இடத்துல கூடிய நட்சத்திரங்களை பார்க்கணும். அப்ப சனி திசையோ புதன் திசையோ போகும்போது சொந்த தொழில் பண்ணலாம், பண்ணக்கூடாது நான் சொல்லவே இல்லை. ஆனால் குடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமா இருக்கும். நீங்க என்னதான் பண்ணினாலும் எவ்வளவு ஒரு அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பகுதி லாச சந்திக்காத புதன் திசையும் சனி திசையும் மிதுனத்துக்கு இல்லாமே இல்லை. அதற்கு மாறாக உங்களுக்கு குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் போகும்போது ஒரு லாபத்தை சந்திக்காத மிதுன ராசி மிதுன லக்னமே இல்லை. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. அந்த பாவத்தை புரிந்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு புரிஞ்சுக்க முடியும்.
இவங்கெல்லாம் வந்து இப்போ பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணாதான் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. இவங்க வந்து வேற எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்?
இப்போதான் நான் சொல்லிட்டேன், நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ 10ஆம் இடம் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா தொழில் சொன்னோம். 10ஆம் இடத்துக்கு நேர் ஆப்போசிட் பாவம் என்னது? 4ஆம் பாவம். கையில காசு இருக்கா, ஒரு சொத்து வாங்கி போட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் விட்டுருங்க நான் சொல்றேன். அது ஒரு வேல்யூ உங்களுக்கு கூடும். அந்த வேல்யூ கூடும்போது அதை நீங்க விற்கும்போது நல்ல காசு வரப்போகுது. அதுக்கு உங்க நல்ல நேரம் அதுக்குள்ள வந்துடும்.
நீங்கள் அதை விட்டு போட்டு நான் தொழில் தான் பண்ணுவேன்னு போனீங்கன்னா லாஸ் ஆகிடுவீங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டார், உங்களுக்கு சரியான திசை கிடையாது. ஆறாம் இடத்துல நட்சத்திரமா இருக்காரு. நீங்கள் கேட்பீங்க, அப்போ குரு தான் இருக்காரு, அப்போ குரு மட்டும் எப்படி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அணி. உங்களுக்கு சொல்ல ஒரு லக்னத்தை பிரிக்கும் பொழுது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அணி எது, நம்ம உயிர்காரகத்தை பற்றி பேசக்கூடிய அணி எது நம்மளுக்கு தெரியணும். இப்போ புதன் திசை போச்சு என்ன பண்ணுவீங்க? கல்யாணம் பண்ணிடுவீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மிதுன ராசி மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சூரியன் ராகுல தான் கல்யாணம் ஆகும்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொருளாதார இழப்பீடு வரும்னு காரணம். கரெக்டாக புதன் திசையில கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ண ஒரு பொருளாதார இழப்பீடு வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல நட்சத்திரம். பிசினஸ் மட்டும் பண்ணக்கூடாது. வேலைக்கு போனால் வேலையே கேரண்டி இல்லைன்றோம். வேலையில பயங்கர ப்ரெஷர் ஆகும், உங்களுக்கு மட்டும் சம்பளம் குறைச்சலா கொடுப்பான், எல்லாரும் ப்ரொமோஷன் பண்ண உங்களை மட்டும் டீ ப்ரொமோட் பண்ணுவான். இது எல்லாமே இந்த புதன் திசையில நடக்கும். அதனால தான் நாங்கள் தொடாதீங்க அப்படிங்கிறோம். நீங்கள் என்னதான் பண்ணுங்களேன், ஒரு பர்சன்டேஜ் மைனஸ் தான். தப்பி தவிர புதன் வந்து குரு வீட்டில் உட்கார்ந்துட்டாரு. புதன் குரு வீட்டில் உட்கார்ந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் குரு புதன் வீட்டுக்கு போயிடணும். தப்பி தவறி போகலன்னா புதன்ல ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ். சார் சம்பாதிச்சேன் லாஸ் பண்ணிட்டேன், சார் லாஸ் பண்ண அதை திரும்ப சம்பாதிச்சிட்டேன், இப்படிதான் சொல்லுவீங்களே தவிர நான் ரொம்ப சூப்பராக வந்துட்டேன்னு சொல்லவே முடியாது. ஸோ அதை நாம பார்த்துக்கணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து மிதுன லக்னத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க சார். இது வந்து நம்ம நேர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வாழ்க வளமுடன்.